ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. இன்னைக்கு கிருஷ்ணண்ணனும் நண்டுசேகரனும் கூட சேர்ந்து பிரியாணி செய்ய போறேன். அண்ணன் ஒரு ஸ்பான்சர் பண்ணி என்னை கூப்பிட்டு இருந்தாரு. 2-3 நாளாக வேலைன்னு வர முடியல. எனக்காக வெயிட் பண்ணி இன்னைக்கு செய்ய போறோம்.
லண்டன்லேருந்து இந்த எங்கள் அம்மாவுக்கு பிறந்த நாள் ஒரு 100 பேருக்கு உணவு கொடுங்கன்னு சொன்னாங்க. நான் ஆல்ரெடி உங்களை 2-3 தடவை வச்சு பிரியாணி செஞ்சிருக்கேன். அந்த பிரியாணிக்கு எல்லாமே பிரியாணி அல்டிமேட்டாக இருந்தது. பிரியாணிக்கு அடிமையாயிட்டாங்கன்னு கூட சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுலாம் பர்ஃபெக்டாக போட்டு தேவையில்லாமல் இந்த பொருள்லாம் போட்டு தேவையான பொருள் போட்டு பண்ணி பாருங்க, அவ்வளோ சூப்பராக இருந்தது. அதனால உங்களுக்காக 2 நாள், நான் ஒரு 2 நாளில் 3 நாள் உங்களுக்காக நான் வெயிட் பண்ணியிருக்கேன். இன்னைக்கு உங்களை வச்சு நான் சிறப்பாக பண்ணி இன்னைக்கு 100 பேர் எடுத்து கொடுக்க போகிறேன். என்ன கோழி?
ஓகே,
சரி.
ஆமாண்ணே.
சிறப்பாக பண்றோம்.
ஆனால் வளர்ந்த ஒரு மாசத்துக்காக ஒன்னே ஒன்று சொல்றேனே, எப்பவுமே பிரியாணி செய்யறதுக்கு இந்த மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு பக்கத்துல வச்சு பிரியாணி செஞ்சா தப்பே இல்லாம சுவையான பிரியாணி செய்யலாண்ணே.
சொல்லுங்கண்ணா.
கண்டிப்பாக
கண்டிப்பாண்ணா, கண்டிப்பாண்ணா.
ஆமாண்ணே.
இன்னும் முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பிரியாணி செய்யறதை விட அந்த சொல்கிற விதம் இருக்கு பாருங்க, அந்த அளவு அதுக்கு முக்கியமாக எல்லாரும் நான் என்ன ஒரு மக்களுக்கு விரும்பி சொல்றது என்னன்னா, அந்த KUTTY BIRYANI STORE வீடியோவை அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லாரும் பாருங்க. வீட்டில் அரை கிலோ, 1 கிலோ, 2 கிலோ செய்கிற எல்லாத்துக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஆமாம்,
தயவு செய்து கண்டிப்பாக பாருங்க. நிறைய வீடியோ பார்க்குறீங்க, தேவையில்லாத வீடியோலாம் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. தேவையான ஒரு உங்களுக்கு வீட்டுக்கு ஒரு பிரியாணி செய்யறதுக்கு, பிரியாணிக்கு எல்லாமே அடிமையாக இருக்காங்க.
கண்டிப்பாக.
அதனால அந்த பிரியாணி செய்ய நிறைய பேருக்கு தெரியாது. அவ்வளோ அற்புதமாக அளவை சொல்லி சூப்பராக சொல்றாரு குட்டி அண்ணன். அவருடைய வீடியோ, அவருடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டிப்பாக அவருக்கு சப்போர்ட் பண்ணுங்க. குட்டி அண்ணன், உங்க வீடியோலாம் வேற லெவலில் இருக்குண்ணே.
ஓகேண்ணே.
KUTTY BIRYANI STORE பாருங்க, எப்படி சமைக்கலாம், பிரியாணி கிண்டலான்றத கத்துக்குங்க.
சரிண்ணா, இன்னைக்கு பிரியாணி செஞ்சு சூப்பரா செய்வேண்ணா.
ஓகே, அசத்துறோம்.
சரி, ஓகேண்ணா, ஓகே.
நன்சேகரண்ணா, அரிசி அளவு தண்ணி ஊற்றி அரிசி போட்டாச்சு, கொதிக்குது.
ஆ போட்டாச்சு. ஆ வருது, மேலே பப்புள்ஸ் கிளம்புது இப்போதான்.
பாத்தியாண்ணா எண்ணெய் பிரிஞ்சு வர்றத? எண்ணெய் பிரிஞ்சு வந்தா கிடைக்கும்?
நமக்கு டேஸ்ட் கிடைக்கும்.
டேஸ்ட் கிடைக்காதுண்ணா.
அரோமா கிடைக்கும். என்ன பிரிஞ்சு வந்தா கோழி பையன் அரோமா கிடைக்கும். என்ன அரோமா கிடைக்கும்.
அரோமா? ஆமாண்ணா.
அரோமானா என்ன? அது
அரோமானா என்னது? பிரியாணி வாசனை.
வாசனை.
நம்ம இங்க செய்யும் போது பக்கத்து தெருவில் அடிக்கும் பாத்தீங்களா, அதுதான் அரோமா.
ஓ, அதுவா? ஆ
அரோமானா இதுதான், அரோமானா இதுதான்.
அரோமானா அது இல்லண்ணா, அது அரோமாண்ணா. அரோமானா வாசனை. சரி, ஓகேடா.
வாசனை. நேற்றுக்கு ஒருத்தன் சொல்லிட்டு போனானா, வா பிரியாணி வாசனை சும்மா அல்டிமேட்டா வருது, வேற லெவலுன்ட்டு போனா பாரு.
ஆ ஓகேண்ணா. எப்படி கொதிக்குது பாத்தியாண்ணா?
சூப்பரா கொதிக்குது,
அப்படியே கொதிக்க கொதிக்க இந்த ஆயில் தானே.
மேலே வருது பாரு. போச்சு. ஊத்துன ஆயில், கறியினுடைய ஆயில் எல்லாம் மேலே வந்து ஒரு லெவலுக்கு வர பார்த்து நம்ம மட்டமாக தம் போடுறோம்.
ஓகேண்ணா. வளர்ந்த ஒரு மாசத்துக்காக இந்த வீடியோ முழுசா போடுவோமாண்ணா?
கண்டிப்பாக போடுறோம்.
சரிண்ணா.
குப்பை இதெல்லாம் போட்டேன். அதுக்கப்புறம் வெங்காயம் தோலும் போட்டேன். அது நல்லா.
திருவாரூர் இல்லத்தில் சாப்பாடு கொடுக்க போகிறோம்.
பாட்டி, இதுல சிக்கன் பிரியாணி, சிக்கன் கிரேவி, வாழைப்பழம், ஸ்வீட்டு, தண்ணி பாட்டில் இருக்கு.
இந்த தண்ணி
அம்மா சாப்பாடுன்னா எல்லாம் வரும்.
சரி.
இந்த தண்ணி தண்ணி பாட்டில்.
நல்லா இருக்கணும்.
அப்படியே.